அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே. சனிக்கிழமை காலையில் ஒன்பது மணி இஸ்வா ஸ்கூலில் பேரண்ட்ஸ் மீட்டிங். ஸோ அதுக்காக கிளம்பிட்டேன். ஃப்ரைடே அழகாக ஸ்கூலுக்கு கிளம்பி போன பொண்ணு வரும்போது ரொம்ப அப்செட்டாக வந்தா. படுத்து தூங்கிட்டா. எந்திரிச்சா ரொம்ப ஃபீவர் வந்துருச்சு. ஏன் அப்படி வந்துச்சுன்னே தெரியல. நைட்டெல்லாம் தூங்காமல் ரொம்ப கஷ்டப்பட்டா. காலையில் எந்திரிச்சு பேரண்ட்ஸ் மீட்டிங் போகணும்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன். ஸ்கூலில் மேம் சொன்னாங்க, நேற்று ஸ்போர்ட்ஸ் டே நடந்துச்சு, அவள் வந்து டென் டேஸ் ஸ்கூலுக்கு வரல, இருந்தாலும் ப்ராக்டிஸ் எதுவுமே பண்ணாமல் ரெண்டு நாள்ல அவ வந்து சூப்பரா ரன்னிங் போனா. ஸ்போர்ட்டிவா மூணு ரவுண்ட் ஓடி ஃபைனல் வரையும் வந்துட்டா. பட் வின் பண்ணல. அதுல கொஞ்சம் அப்செட் ஆயிட்டா. ஸ்டார் தரலனா கூட ரொம்ப ஃபேஸ் வந்து மாறிடுது அவளுக்கு அப்படின்னு சொன்னாங்க. இதையே நான் இப்போ உங்கள்கிட்ட ஷேர் பண்றேன் அப்படின்னா, நான் ரொம்ப ப்ரௌடா ஃபீல் பண்ணேன் அந்த டைம்ல. ஏன்னா என் பொண்ணு ஃபர்ஸ்டாவும் பெஸ்ட்டாவும் வரணும்னு நினைச்சிருக்கா. So I am very happy. இப்பவே நான் தான் ஜெயிக்கணும் அப்படின்னு ரொம்ப அடமெண்டா இருந்திருக்கா.
அதனால
ஃபீவர் வந்துச்சா இல்ல ஓடுனால ஃபீவர் வந்துச்சா? இந்த வயசுல அவ மனசுல நான் ஜெயிக்கணும்ன்ற ஒரு எண்ணம் வந்திருக்கு.
தெரியல.
நீ ஜெயிக்கணும்னு நினைச்சது கரெக்ட் தான், பட் ஜெயிக்கல, முயற்சி பண்ணிக்கிட்டே இரு, நெக்ஸ்ட் டைம் ஜெயிக்கலாம்.
நீ ஃபஸ்ட்.
ஃபர்ஸ்ட் டைம் பார்ட்டிசிபேட் பண்ணி ஃபைனல் வரை வந்ததே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லி அவளை நான் என்கரேஜ் பண்ணேன். அவங்க பிடி மேமும் அவளை ரொம்ப பாராட்டினாங்க. நம்ம என்கரேஜ் பண்ணலனாலும் பரவாயில்ல, டிஸ்கரேஜ் மட்டும் பண்ணவே கூடாது. பெண் குழந்தைங்களை இப்ப இருந்தே என்கரேஜ் பண்ணாதான் ஸ்ட்ராங்காகவும் பிரேவாகவும் ஃபியூச்சர்ல வருவாங்கன்னு நான் நினைக்கிறேன். உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஃபீவர்னு இஸ்வா என்ன வேலையே பார்க்க விடல. ரொம்ப லேட்டாக தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சு துணி மிஷினில் போட்டு விட்டுட்டு அன்னைக்கு லஞ்ச் வந்து லெமன் சோறு, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ். சரியானதும் இஸ்வா அல்லாவுக்கு நன்றி சொல்றதுக்காக தொழுது துவா கேட்க ஆரம்பிச்சிட்டா.
ولا تسقني حرثا سل قالوا أتتخذنا.
நானும் எல்லா வேலையும் முடிச்சுட்டு எனக்கான எனர்ஜி பூஸ்டர்ஸை எடுத்துக்கிட்டு ரெஸ்ட் எடுக்க கிளம்பிட்டேன்.